ஆயுள் ஆரோக்கிய அபிவிருத்தி சித்தரஸ்து, தொழில் லாபகர அபிவிருத்தி சித்தரஸ்து. ஓம் சாம்ப சதாசிவ சச்சிதானந்தா போற்றி போற்றி. தென்முக கடவுள் தட்சணாமூர்த்தையே போற்றி போற்றி.
ஓம் நமச்சிவாய சாம்பசிவா ஐயா போற்றி, பெரியநாயகி அன்னையே போற்றி, ஆதிபராசக்தி தாயே போற்றி, அண்ணாமலை உண்ணாமலை அம்மா போற்றி, அங்காள பரமேஸ்வரி தாயே போற்றி, போகர் ஐயா போற்றி, வாழை தாயே போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, ஐயா போற்றி, அரசே போற்றி. அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த சிவகாலை வணக்கம் ஐயா அம்மா. தாங்களும் தங்கள் குடும்பமும் சுற்றமும் நட்பும் இன்பமுடன் வாழ, நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று மங்கா புகழோடு நீங்கள் வாழ பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க என வாழ்த்தி மகிழ்கின்றோம் ஐயா அம்மா. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் என்றும். அரகர மகாதேவா, அரகர மகாதேவா. ஐயா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, ஐயா போற்றி, அரசே போற்றி. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். அரகர மகாதேவா, அரகர மகாதேவா.